வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. இந்துமதி அப்படியே கேஷுவலாக வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நேர்மையாக நடந்துப்பாங்கன்னு பார்த்தா அவங்க கிட்ட நேர்மை கூட எதிர்பார்க்க முடியாது. போட்டியில் நல்ல விதமாக வந்து நம்ம ஜெயிச்சா அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்கன்னு பார்த்தா திவாகரும் கிருபாவும் சேர்ந்து இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா அப்பாவை கொஞ்சமாவது நீங்கள் எதிர்த்து பேசுவீங்களா? நாங்கள் எப்படிம்மா பேச முடியும்? பேசாமல் வா, அவங்க தான் உனக்கு அடுத்தடுத்தது நல்ல காரியம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே. இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் நீ கஷ்டப்பட்டுட்ட, போகிற வீட்லையாவது சந்தோஷமாக இருக்கிற வழியை பாரு. என்னம்மா என்னை புரிஞ்சிக்காம உன்னை போலயே என்னை இருக்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, பேசாத, என்ன அங்கே சத்தம் கேட்குதுன்னு கிருபா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என்ன இருந்தாலும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆமாம் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி தான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா தாத்தா நீங்களாவது வந்து கேட்குறீங்களான்னு சொல்லி தீனதயாளன்ட்ட வந்து சோகமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அவங்க பேத்தி, நான் என்னம்மா பண்ணுறது, நான் நல்லபடியாக வந்து நடமாடிக்கிட்டு இருந்தப்ப நான் இது மாதிரி தாம்மா கொஞ்சம் முறுக்காக வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, உட்காந்ததுக்கு அப்புறம் தான் எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது. புரிஞ்சிருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னால் அவங்கள எதிர்த்து நிற்க முடியாது. என்ன தாத்தா உங்களோட பசங்க தானே, நீங்களே வந்து கேட்க மாட்டீங்களா? நான் தான் சொல்கிறேன்லம்மா, என் பேத்தியோட ஆசை நிறைவேறணும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் இப்போ நினைக்க மட்டும்தாம்மா முடியும். சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன், அவ்வளோதான். நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. தாத்தாவும் நம்மளை கைவிட்டுட்டாங்களேன்னு சொல்கிறப்ப இந்துமதி அவங்களோட வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க, கருணா இருக்கிற வீட்டுக்கு. அப்பன்னு பார்த்து காலெல்லாம் நல்லாவே அடிபட்டிருக்கு போல இருக்கே, உன்னோட கரிசனையெல்லாம் தேவையே இல்லை, செஞ்சு கிழிச்சேங்கிற மாதிரி இந்துமதி கேட்குறாங்க. ஆனால் இந்துமதிக்கு எல்லாமே வந்து செஞ்சது நம்ம கருணா தான். ஆனால் அதில் வெளியில் காட்டிக்காமல் மனசுக்குள்ளேயே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முக்கால்வாசி நிரப்புறதுக்கு நான் போட்ட திட்டம் எனக்கு தான் தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கருணா அந்த இடத்துல. ஆனால் நீயெல்லாம் எப்படி மாற்ற முடியும்? இந்த வீட்டில் நீ மாற்றணும்னு நினச்சா அதெல்லாம் எதுவும் முடியாது. தோற்று போய் நிற்கிற உன்னோட நிலமை தான் எனக்கு காமெடியாக தெரியுதுன்னு வேணும்னே வம்புழுக்கணும்னு பேசுகிறாங்க. ஆனால் ஒவ்வொரு செகண்டும் ஜெயிச்சிட மாட்டாளா ஜெயிச்சிட மாட்டாளான்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக பாட்டத்தின் உச்சத்தில் இருந்தது பாண்டிக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த இடத்துல. ஆனால் இந்துமதிக்கு எதிராக பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ளே அவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம கருணா. ஏண்டா கொஞ்சமாவது நீ ஆதரவாக நிற்க மாட்டியா? தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத. அடுத்தது அண்ணன் தான் ஏகப்பட்ட ஏற்பாடெலாம் பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஒன்று சொன்னால் நீ தப்பாக நினச்சிக்க மாட்டியே. சும்மான்னு இருந்திருந்தா என் தங்கச்சி எங்கள் வீட்லேயே இருந்திருப்பா. நீ தான் அதிரடி காட்டுற, அதுவும் அண்ணனையே எதிர்த்து பேசணும்னு முடிவு பண்ணால் இப்படி தான் நடக்கும். அடுத்தது என்ன, தரகரை கூப்பிட்டுருவாங்க, நிச்சயதார்த்த வேலையிலேருந்து எல்லாத்தையும் வந்து முன்ன நின்று நடத்துவாங்க. இதெல்லாம் தேவையா? நான் எக்காரணம் கொண்டும் நடத்த விட மாட்டேன். மாப்பிள்ளையும் தடுத்து நிப்பாட்டுவேன்.
ஏற்கனவே நீ என்னென்னமோ வந்து செஞ்ச, அதுவே உன்னால் நடத்தி வைக்க முடியல. இது வேற புதுசாக வேற நீ எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. பார்த்துக்க, கல்யாணத்துக்கு ஆறு மாதம் டைம் இருக்குன்னா நீ பண்ணுற அட்ராசிட்டியெல்லாம் பார்த்துட்டு அடுத்த நாளே வச்சிட போகிறாங்க. இதுவும் நடந்தாலும் நடக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம கருணா. என்னது இப்படியெல்லாம் வந்து சொல்கிறான், நம்ம எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லதா அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு வெளியில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம ஹீரோ மாட்டுக்கு வெளியே வந்துடுறாங்க. ஏன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் இவ கண்டுபிடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறப்ப பாண்டி வந்து நல்லா அசந்து தூங்கலான் இருக்கிறப்ப கதவை தட்டுறாங்க. என்ன ஆச்சு, இவன் எதுக்கு இப்போ கால் பண்ணுறான், வாசலில் தான் நிற்கிறவா. என்னடா நைட்டு ஃபுல்லாக தூங்க விடலை, அதான் நல்லபடியாக எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு இல்லைடா, அப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வாடா, நான் கவலையாக இருக்கேன். என்ன சொல்கிற மச்சான், கவலையாக இருக்கியா? தங்கச்சி தான் நல்ல விதமாக வந்து பண்ணி முடிச்சிட்டாலே எல்லாத்தையும், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறப்ப அதில் தானா அண்ணனுங்க ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. என்ன சொல்கிறடா அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. ஏண்டா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, கொஞ்சம் கூட நல்லவங்க கிடையாதாடா உங்கள் அண்ணன், சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றுறதில்ல, நைட்டு ஃபுல்லாக அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இதை செஞ்சு முடிச்சா ஆ வாக்குறுதி கொடுத்ததை நடத்தி வைக்கிறேன் தானடா உங்கள் அண்ணன் கிருபாகரன் சொன்னாப்ல. என்னடா இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, அதுவும் அந்த பொண்ணு விஷயத்தில் உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிற விதெல்லாம் சுத்தமாக சரியில்லை. என்னடா ஆரம்பத்தில் இந்து கொஞ்சம் முறைச்சிட்டா அதுக்காக ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, அதுக்குன்னு எங்கள் அண்ணன்களை எல்லாரையும் தப்பாலாம் பேச முடியாது. ஆமாம், அதை சொல்லிட்டாதான் உனக்கு பிடிக்காதே, இருப்பினும் எனக்கே பிடிக்கலடா. ஆமாண்டா நீ சொல்லுவ, ஆமாஞ்சாமின்னு சொன்னா என்ன என் அண்ணனே எப்படியெல்லாம் பேசுறியான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்ப. இப்போ தங்கச்சி என்னடா பண்ணிகிட்டு இருக்காங்க, அவள் என்ன பண்ணிகிட்டு இருக்கா, வருத்தப்பட்டுட்டு இருக்கா, ஆறுதல் சொல்லியிருக்கலாம்ல. எதுக்கு நான் ஆறுதல் சொல்கிறேன்னா அவன் என்ன சொல்லுவா அடுத்தது, என்னை லவ் பண்ணணும்னு பார்க்குறியா, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசுறியான்னு சொல்லுவா. அதனால அவளை பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டிட்டேன். எங்கள் அண்ணனுங்களை கிட்ட கூட உன்னால் போக முடியாது, நீ ஜெயிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்லிட்டேன். டேய் நைட்டு ஃபுல்லாக நீ தானடா மல்லு கட்டிக்கிட்டு இருந்த, அதெல்லாம் சிஸ்டர்கிட்ட சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல. டே பாண்டி, இந்த விஷயம் எக்காரணம் கொண்டும் எதுவும் தெரியக்கூடாது. சரிடா, சித்ராவோட நிலமை இப்போ அடுத்தது என்ன, டும் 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 தான் அப்படின்னு சொன்னோன்னே அச்சச்சோ என்னடா பண்ண போகிற, நான் இந்துமதி கூடயே நின்றுக்கிட்டு என்னென்னலாம் செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சு உதவுவேன், ஆனால் வெளியில் நின்றுக்கிட்டு இது எல்லாம் நடக்காது, நீ செய்கிறது எதுவும் உருப்படாதுன்னு சொல்லி நான் இப்படி எதிராக வந்து பேசுவேன், எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலை? டேய் என்னடா ஒரே செகண்டில் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க, எப்படா உன்னால் இது மாதிரிலாம் பண்ண முடியுது? வேற என்ன பண்ணுறது, இத்தனை நாளாக எங்கள் அண்ணனுங்க கூடயே இருந்துட்டேன், அவங்க செய்கிறது தப்பாக இருந்தாலும் நான் கூட நின்னே பழகிட்டேன். ஆனால் இப்போ தான் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியுது. நேற்று ஃபுல்லாக நீ தான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தியே, எனக்கு தெரிஞ்சு நல்லது தாண்டா உன் வாழ்க்கையில் நடந்திருக்கு, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ அடுத்தது என்னடா பண்ண போகிற, உன் தங்கச்சிக்கிட்ட கூப்பிட்டு பேசுறியா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, சொன்னால் மட்டும் என்ன மாறவா போகுது, தாத்தா தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. பார்த்தேன் தூரத்துலேருந்து தங்கச்சி தாத்தா கிட்ட பேசும்போது நீங்கள் எதுவும் பேச முடியாதா அப்படின்னு சொல்கிறப்ப என்னால் என்னம்மா பண்ண முடியும், இந்த தள்ளு வண்டியில் உட்காந்துக்கிட்டே இருந்து கேட்டாலும் நல்லபடியாக பதில் கூட சொல்ல மாட்டாங்க, என்னை மதிக்கிறது கூட கிடையாதுன்னு தாத்தா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் எப்படி இருந்த மனுஷன் இப்போ இப்படி இருக்காப்லையே அப்படின்னு நம்ம பாண்டியை வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாளில் ஒரு நாள் எல்லாமே வந்து மாறும்டா, அதுக்கு கண்டிப்பாக உங்கள் அண்ணன்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கறது வேற யாருமே கிடையாது, உன்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி மாறினா சந்தோஷம்தான், ஆனால் இதெல்லாம் எப்படி நடக்கும் ஏது நடக்கும்னு என்னால் யூகிக்க முடியல. அண்ணனுங்க இப்படி தான் நடக்கும்னு சொல்லி வச்சுருக்காங்க, அவங்க கிட்ட மல்லு கட்டுறதுல அர்த்தமே இல்லை. அப்படியே அடுத்த போட்டி ஏதாவது சொன்னால் கூட கடைசி நேரத்தில் அவங்க நினச்சது தான் நிறைவேற்றுவாங்க. போடா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, தங்கச்சியை நினச்சா எனக்கே கவலையாக இருக்குன்னு அவங்க ஃப்ரெண்டு பாண்டி வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.